சிறு வயதில் காந்தி மிகவும் பயந்தவராக இருந்தார். அவர் தனது சொந்த வீட்டில் கூட இருளில் காலடி எடுத்து வைக்க பயந்தார். அவர் பேய்கள் மற்றும் திருடர்கள் மற்றும் பாம்புகளுக்கு பயந்தார். ரம்பா அவர் வீட்டில் வேலைக்காரியாக இருந்தாள். ஒரு முறை அவள் காந்தியிடம் சொன்னாள், ஏன் இவ்வளவு பயப்படுகிறாய்? ராமனை நினை. ராமன் எப்போதும் உன்னை காப்பான். ராமனை நினைவு செய்பவர்களை அச்சம் சந்திப்பதில்லை. காந்திஜி இந்த வார்த்தைகளால் மிகவும் ஈர்க்கப்பட்டார். அவர் ராமநாமத்தை உச்சரித்தார். அவர் வளர வளர ராமர் மீதான நம்பிக்கை அதிகரித்தது. அவர் கடவுளை நினைவு கூர்ந்தார் மற்றும் அவரது அனைத்து வேலைகளையும் கடவுளுக்கு அர்ப்பணித்தார். அவர் இறந்தபோது அவரது கடைசி வார்த்தைகள் ஹே ராமா என்று. நாம் இறக்கும் தருவாயில் நம் நினைவிலும் உச்சரிப்பிலும் இறைவனின் பெயர் வருவது மிகவும் கடினம். பக்தியிலும் காந்திஜி ஒரு மகான்தான். மேலும் தொடரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.